அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சனி, சுக்கிரன், ராகு. இந்த மூன்று கிரகங்களுமே ஒரு ராசியில ஒரே கட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, ஜாதகருக்கு எத்தகைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா வந்து பணச்சேர்க்கைக்கு இந்த கிரக அமைப்பு இருந்தா ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகங்கள்ல இந்த மூன்று கிரகங்களும் ஒரே அணியை சேர்ந்தவை, அதாவது பொருள் அணியை சேர்ந்தவை. எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த கிரகங்கள் எந்த ராசியில் இருக்குதுன்னு முதல் பார்க்கணும். இப்ப மேசத்துல சனி செவ்வாய், சனி சுக்கிரன் ராகு இருந்தா அது ஒரு மாதிரி, ரிஷபத்துல சனி சுக்கிரன் ராகு இருந்தா அது ஒரு மாதிரி. ஒவ்வொரு பன்னெண்டு கட்டங்களிலும் எந்தெந்த ராசியில் இந்த கிரகங்கள் இணைந்திருக்கிறதோ அதை பொறுத்து ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கும். இப்போ மேசத்துல சனி சுக்கிரன் ராகு இருந்தால் இந்த ஜாதகருக்கு வந்து காலம் முழுக்க பணம் மட்டுமே குறிக்கோளா இருக்கும். பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற எண்ண ஓட்டம் மட்டும்தான் இருக்கும். ஆனா பணம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ரிஷபத்துல இந்த அமைப்பு இருந்தால் ஜாதகருக்கு அதீத பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற பேச்சு உள்ள பணமா தான் இருக்கும். மேசத்துல இருந்தா எண்ணம் பூரா பணமா தான் இருக்கும். ரிஷபத்துல இருந்தா பேச்சு பூரா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கும். மிதுனத்துல இருந்தா செயல்பாடுகள் எல்லாமே, முயற்சிகள் எல்லாமே பணம் சம்பாதிக்கிறதா இருக்கும். கடகத்துல இந்த அமைப்பு இருந்தா ஜாதகருக்கு சொத்து சுகம் இதன் மூலியமா பணத்தை சம்பாதிக்கணும் என்ன அதிகமா இருக்கும். சனி செவ்வாய் ராகு சிம்மத்துல இருந்துச்சுன்னா ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள் அனைத்துமே பொழுதுபோக்காகவே பணம் சம்பாதிக்கணும் என்ன இருக்கும். கன்னியில வந்து சனி செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா இந்த ஜாதகருக்கு முழுக்க முழுக்க பண்ணக்கூடிய வேலையிலாகட்டும் சர்வீஸ் ஒர்க் மூலியமா அதீத பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம். துலாத்துல சனி செவ்வாய் ராகு இருந்தா பார்ட்னர்ஷிப் மூலியமா பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். விருச்சிகத்துல சனி செவ்வாய் ராகு இணைவு இருந்துச்சுன்னா இந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில மறைமுகமாவது பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும். தனு தனுசுல சனி செவ்வாய் ராகு இருந்தா கடல் கடந்தாவது போய் பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் இருக்கும். மகரத்துல சனி செவ்வாய் ராகு இருந்தா எந்த தொழில் வேணா பண்ணலாம், ஆனா நமக்கு பணம் தான் குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கும். கும்பத்துல சனி செவ்வாய் ராகு இருந்தா பணம் அதிகமா சம்பாதிக்கணும், ஆனா பணம் சம்பாதிக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும். மீனத்துல சனி செவ்வாய் ராகு இருந்தா அதாவது முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு வகையில், அது கடல் கடந்தாகட்டும் சொந்த ஊர்லேயே ஆகட்டும், வருமானத்தை எப்படி சம்பாதிக்கணுமோ அப்படி சம்பாதிக்கலாம், சம்பாரிச்சு அனுபவிச்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் தான் இருக்கு. மொத்தத்துல இந்த பன்னெண்டு ராசிகள்ல இந்த கிரகம் இருந்தா பணம், சனி செவ்வாய் ராகு சேர்ந்தாலே பணம் சம்பாதிக்கிறதாம், பணத்தை தான் பெருகும். அது ஒவ்வொரு பாவங்கள்ல இருக்கும் பொழுது, ஒவ்வொரு ராசிகள் இருக்கும் பொழுது அந்த ராசிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு செயல்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து பணம் தான் குறிக்கோளா தெரியுமே தவிர மற்ற அகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசா தெரியாது. அப்ப இந்த சனி செவ்வாய் சனி சுக்கிரன் ராகு இணைவு முழுக்க முழுக்க ஜாதகருக்கு என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா பணத்தம் பணம் பணம் பணம், முழுக்க முழுக்க பணம் தான். பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், எந்த வகையில சம்பாதிக்கலாம், எந்த ரூபத்துல செஞ்சாலும் பணம் காசு தான் அல்டிமேட்டா இருக்கும். அப்போ இவர்கள் வந்து தான் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் எப்பொழுதுமே ஜாதகத்தில் இருந்து கொண்டிருக்கும். அப்ப இந்த இணை வந்து ஒரே ராசியில் இருந்தாலும் சரி அல்லது ஒன்றுக்கு ஒன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு பண வேட்கை, மற்றவங்களை காட்டிலும் பணம் அதிகமா சம்பாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் தான் இருக்கும். பணத்தை தவிர இவங்களுடைய நோக்கம் எதுவுமே இருக்காது. எங்கிட்டு சுத்தி பார்த்தாலும் பணத்துக்கு தான் வந்து நிற்பாங்க. அந்த பணத்தின் மூலியமா நம்ம சந்தோஷமா இருக்குமா அப்படிங்கிறத வேற விஷயம். அகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டம் கொள்ளாமல் புறம் சார்ந்த விஷயங்கள், முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயங்களை மட்டுமே ஜாதகருக்கு கவனம் செல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த சனி செவ்வாய் ராகு இணைவு இருந்த இதோடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இவர்கள் பாதிப்பு இல்லாமல் இருந்தால், திரிசுனித்திலோ நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ அக்கரமாகவோ பாதகத்திலோ இல்லாமல் இருந்தால் இந்த இணைவு மிகப்பெரிய மேன்மையை ஜாதகருக்கு எப்பொழுதுமே பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேணாம். இந்த இணைவை எந்த கிரகம் பார்க்குது அதை பொறுத்து பலன்களும் மாறுபடும் என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆக பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. மொத்தத்தில் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சனி சுக்கிரன் ராகு இணைவு பணம் பணம் பணம், அதுதான் அவங்களுடைய குணம் குணம். இவையாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.